நீங்க ஆஸ்துமா, பிளட் பிரஷர், கொலஸ்ட்ரால் அல்லது டயபெட்டிஸ் இந்த நாலுல ஏதாவது ஒரு நோயோட வாழுறீங்களா? லெங்தி வெயிட்டிங் பீரியட்ஸ் அல்லது ஹெல்த் இன்சூரன்ஸ் ரிஜெக்ஷன் பிரச்சனையால அலுத்து போயிட்டீங்களா? அறிமுகப்படுத்துகிறோம் HDFC ERGO's ABCD Chronic Care Add-on. இந்த ஆட் ஆன் உங்கள் HDFC ERGO retail health insurance policy தேர்வு செய்யலாம். ஒரு மாதத்திற்கு பிறகு நான்கு காமன் கிரானிக் கண்டிஷன்ஸ் கவரேஜ் பெறுங்கள். இந்த கிரானிக் கண்டிஷன்ஸ்க்கு காம்ப்ரிஹென்சிவ் கவரேஜ் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும். HDFC ERGO வழங்கும் ஆஃபர்ஸை நம்பிக்கையுடன் பெறுங்கள். இந்தியாவில் 15,000க்கும் மேற்பட்ட சுகாதார வழங்குநர்கள் உள்ளனர். ஒவ்வொரு நிமிடமும் இரண்டு உரிமை கோரல்களை செயல்படுத்துகிறது. 19,000 கோடி ரூபாய்க்கும் அதிகமான மதிப்புள்ள ஹெல்த் கிளைம்ஸை தீர்த்து வைத்தது. 40 நிமிடங்களுக்குள் உரிமை கோரல்கள் அங்கீகரிக்கப்படும். 1.4 கோடிக்கும் அதிக மகிழ்ச்சியான வாடிக்கையாளர்களை கொண்டுள்ளோம். மேலும் 10 மொழிகளில் கால் சென்டர்ஸ் வழியாக 24/7 சேவை செய்கிறது. நீண்ட காத்திருப்பு காலங்களை பற்றி கவலைப்படாமல் தரமான சுகாதார பராமரிப்பை உடனடியாக பெறுங்கள். இன்றைய ABCD Chronic Care Add-on திட்டமிடுங்கள்.